எனக்கு தெரிந்து எத்தனையோ பேர் தெரியும். போன அபிஷேக ஆராதனையில ஒரு பிள்ளை இந்த மாதிரி ராங் டாக்டரின் கேட்டு, அந்நிய பாஷை கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அந்த பிள்ளை வந்திருக்கிறான். அந்த பிள்ளை வந்து எல்லா மீட்டிங் அட்டன் பண்றா. இந்த அந்நிய பாஷை பத்தி பேசும்போது அங்கிருந்து சிரிச்சிட்டு இருக்கிறாளாம். இது அவ சொன்ன சாட்சி. நான் சிரிச்சிட்டு இருந்தேன், இவர் தொடங்கிட்டார் அந்நிய பாஷை. அப்படி சிரிச்சிட்டு இருக்கேன், ஜெப நேரத்துல என்ன அறியாம நான் அந்நிய பாஷை பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னா. இதுதான் ஆவியானவர். ஹல்லேலூயா. வந்து பயந்து நடுங்கி வந்து எனக்கு என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்நிய பாஷை பேசிட்டு இருக்கேன். என்ன உட்காரமா, என்ன பிரச்சனை? நான் இப்படி சில செய்திகளை கேட்டேன், அதுல அந்நிய பாஷை கிடையாது, ஒன்றும் கிடையாது, அதனால நான் அதை நம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆனா இங்க வந்து பார்த்து நான் நீங்க ப்ரீச் பண்ண ஆரம்பிக்கும் போதே நான் சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா முடிவுல என்ன ஆச்சுன்னு தெரியல, என் நாவை யாரோ தொட்டு இப்ப நான் அந்நிய பாஷை பேசிட்டு இருக்கிறேன். குளோரி. பேச தொடங்கினார்கள். அன்னைக்கு அவங்க மேல இறங்கின ஆவியானவர் தான் என் மேல இறங்கினார், உங்க மேல இறங்கினார்.